Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு திருவாரூர் அக்கா வீட்டுக்கு அரவக்குறிச்சிக்கு வந்திருக்கேங்க. அக்கா வீட்டுக்கு வந்துட்டு ஸ்பெஷல் இல்லாமையா என்னங்கக்கா?
இன்னைக்கு முட்டை குழம்பு வச்சிருவோம்.
முட்டை குழம்பு Sunday special.
ஆமாம்,
அக்கா கைவண்ணத்தில் இன்னைக்கு முட்டை குழம்பு எப்படி செய்கிறாங்க பார்க்கலாம். அக்கா செஞ்சால் சொல்லவே வேண்டாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆமாங்கக்கா.
ஆ செய்யலாம்ப்பா.
அக்கா என்னென்ன ரெடி பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்துடலாமா?
ஏப்பா? ஆ தாராளமாக பார்க்கலாம்.
முட்டை வேக வச்சு வச்சிட்டிங்க, தக்காளி நறுக்க எடுத்து வச்சிட்டிங்க.
ஆ ஆமாம், இஞ்சி, பூண்டு, மல்லித்தழை, புதினா தழை, தேங்காய், முந்திரி பருப்பு, வெங்காயம் வேறு யார் வெட்டினாலும் சரி இந்த மாதிரி வெட்டுவோம்.
ம் ம் ம்
முட்டை குழம்பு.
சூப்பராக ஃபைனாக வெட்டியிருக்கீங்கக்கா.
ஆமாம் ஆமாம்,
நல்லா பொடியாக நறுக்கியிருக்கீங்க.
இந்த மாதிரி போட்டு வச்சோம்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் இப்போ நைஸாக நறுக்கி இதை நல்லா வதக்கி, அதே மாதிரி தக்காளி, முன்ன தக்காளினா நம்ம அரிஞ்சு போட்டு வதக்கலாம்.
நல்லாயிருக்கும்.
இது மாதிரி இப்போ இந்த தக்காளி இருக்குன்னா முன்ன தக்காளின்னா நமக்கு அன்னஞ்சி பழம்னா அப்படியே கரைச்சி விட்டாலே போதும்.
ம்
இப்போ போட்டால் அரிஞ்சு போட்டால் கூட வேக மாட்டேங்குது.
கெட்டியாக இருக்குது.
அதனால் ஒரு ஓட்டு ஓட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி ரெடி பண்ணிக்கலாம்.
சரிங்கக்கா, அரைச்சிடலாமாங்க்கா?
அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு இஞ்சி, இந்த அளவுக்கு பூண்டு, 7 முட்டை வச்சுருக்குது.
ம் ஆ சரிங்கக்கா. இஞ்சி பூண்டு கூட அப்போதைக்கு தான் அரைப்பீங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்னா அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அது நல்லா இருக்காது, குழம்பு டேஸ்ட் வராது. அப்போதைக்கு எல்லாமே அப்போதைக்கு அப்போ செஞ்சால் தான் அது நல்லா இருக்கும்.
நாங்கள்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சு தான் போட்டுட்ருக்குறோம்.
அப்போதைக்கு என்ன ஒரு ஓட்டம் ஓட்டினா தீர்த்து போச்சு அப்படின்னு.
சரிங்கக்கா.
எந்த குழம்புக்கு நான் அரைச்சாலும் அப்போதைக்கு அப்போ அரைச்சி தீர்த்து இப்படி வச்சிருக்க மாட்டேன்.
சரிங்கக்கா, அரைச்சிட்டு வந்துடலாமா?
அரைச்சிட்டு இருந்துடலாம்.
சரி.
தக்காளி ஒரு ரெண்டு ஒரு ஓட்டு ஓட்டிடலாம்.
ஆ சரிங்கக்கா. அக்கா இப்போ தக்காளி அரைச்சிட்டிங்க, அடுத்ததா?
ஆமாம், அடுத்தது வேறு மல்லித்தூள் போட போகிறேன். இந்த அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் கொஞ்சம் நிறையா தான் போடணும்.
சரி சரிங்கக்கா.
2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன்.
ம் தக்காளிலேயே மல்லித்தூள் சேர்த்துட்டீங்க.
ஆமாம், மிளகாத்தூளப்பா.
அடுத்தது என்ன போட போகிறீங்கக்கா? சரிங்கக்கா.
இதில் மிளகாத்தூளை வந்து நான் வறுத்தெல்லாம் அரைக்க மாட்டேன் எப்பவுமே.
சரிங்கக்கா.
சும்மா அப்படியே பச்சையாகவே காய வச்சு அரைச்சிட்டு வந்த தூள் தான்.
பச்சையாகவே தான். ஆ ம்
அதே எல்லா குழம்புக்கும் நான் அதான் போடுவேன்.
சரிங்கக்கா.
வேறு மாற்றியெல்லாம் போடுறது கிடையாது.
சரி
நான் அரைக்கிற தூள் தான், அதுதான் போட்டு வைக்கிறேன்.
சரிங்கக்கா.
பார்த்தியா?
ம் தனி மிளகாத்தூள் ம்
ஆ, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் இதில் இருக்குது.
இருக்குது, இதிலே கலந்து அரைச்சிருக்கீங்க.
ஆ, சாம்பார் தூள் மாதிரி தான் இது.
சரி சரிங்கக்கா.
நல்லா போட்டிருப்பேன்.
ம் ம் எல்லா குழம்புக்கும் ஒரே தூள் தான்.
மிளகு, சீரகம், ஒரே தூள் தான்.
இந்த தூள் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறீங்க, எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுங்கக்கா. சரிங்கக்கா.
சரிப்பா, இப்போ அதில் வந்து இந்த அளவு போடுறேன்.
ஆ சரிங்கக்கா.
அதை பார்த்தியா? இதில் 2 ஸ்பூன் போட்டுக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம், வேணும்னா இந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
ம் சரிங்கக்கா. ஆ சரிங்கக்கா. கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டீங்க என்னங்கக்கா?
ஆமாம், இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து ஆ அரைக்கலாம்.
இப்போ அரைச்சிக்கலாமா?
இந்த இப்போ மிளகா அரைச்சாச்சப்பா.
சரிங்க அக்கா. இப்போ தக்காளியோட சேர்த்து எல்லாமே அரைச்சிட்டிங்க.
ஆமாப்பா, இப்போ தண்ணி வந்து நம்ம வீட்டு அரிசியில் நான் கண்ணீர் பிடிச்சா புளி ஊற வச்சு புளி குழம்புக்காக இருந்தாலும் சரி, எந்த குழம்புக்காக இருந்தாலும் புளி ஊற சும்மா கொஞ்சம் இந்த மாதிரி அரிசி கழனி வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் குழம்பு.
சரிங்கக்கா. ஆ ஆ குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
அரிசி கழுநீர் வச்சுருக்கீங்க இப்போ.
ஆமாம், அரிசி கழனி வச்சுருக்குறப்போ
சரிங்கக்கா. இதை அரைச்சாச்சு. இனி அடுத்து தேங்காய் அரைக்கணும் என்னங்கக்கா?
தேங்காய் அதில் குழம்பு தாளிச்சு விட்டுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி அரைக்க இறக்கி வைக்க கோவிலாம் தேங்காய் ஊற்றுவோம்.
அப்புறம் அரைச்சிக்கலாம். ம் சரிங்க.
அதனால் இதை தாளிக்கிறேன் பாரு.
தாளிச்சிடலாமாங்க்கா?
இந்த எண்ணெய் ஊற்றுறேன்.
சரிங்கக்கா. கடலெண்ணெய்.
கடலை எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேனப்பா.
சரிங்கக்கா.
நல்லெண்ணெய் குழம்பு டேஸ்ட் கொடுக்கறதுக்கு.
நல்லெண்ணெய் கொஞ்சமாக. சரிங்கக்கா.
அவ்வளோதான். சோம்பு தூள் போடணும்ப்பா.
சரிங்கக்கா.
இந்த அளவுக்கு ஒரு அரை ஸ்பூனு சோம்பு தூள்.
சோம்புத்தூள் மட்டும் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அப்படியே அந்த சோம்பு தூள் போட்டதை இந்த வெங்காயத்தெல்லாம் போட்டுருவோம்.
ஆ வெங்காயம் நல்லா தாராளமாக உரித்து நறுக்கியிருக்கீங்க.
நிறைய சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டால் குழம்பு இனிக்கி.
சரிங்கக்கா.
சின்ன வெங்காயம் தான் போடணும் அதுக்கு.
சரிங்கக்கா.
பெரிய வெங்காயம் போட்டோம்னா குழம்பு இனிச்சு போயிடும். அப்புறம் நான் குழம்பு சாப்பிட்ட மாதிரி இருக்காது, நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. சரி. வெங்காயம் நல்லா வதங்கணும் என்னங்க்கா?
நல்லா செவ்வக்க வதங்கிடும். அப்புறம் தான் இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு போட்டு தக்காளி போடணும்.
அக்கா வெங்காயம் வதங்கிருச்சா?
ஆனப்பா இந்தா பாரு, வந்து வெங்காயத்தை பாரு.
ஆ சூப்பராக நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டீங்க.
ஆமாம், இப்படி தான் வதக்கணும்.
சரிங்க.
போட்டு இந்த கருவேப்பிலை இப்படி போட்டலாம்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
கருவேப்பிலை போட்டு இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்குறது இல்லையா, இப்போ தான் போடணும்.
ம் ஆ
அப்போ தான் அந்த மணம் அப்படியே இருக்கும். இல்லைன்னா கறி போனாலும் கறி போயிரு, கடைசியில் போட்டாலும் பச்சை அடிக்கும்.
ம் ம் சரிங்கக்கா.
இப்படி போட்டு இதை நல்லா இந்த எந்த அளவுக்கு நம்ம இதெல்லாம் செய்கிறோமோ இது நல்லா சிவக்கணும்.
சரிங்கக்கா.
முட்டை குழம்பு, முட்டைக்கோஸ் குழம்பு, இந்த குழம்புக்கெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றணும்ப்பா. கை ஏறாமல் எண்ணெய் ஊற்றினா குழம்பு நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. எண்ணெய் ஊற்றுறதுக்கு ஊற்றுனாதான் அந்த ருசி வரும்.
ருசி வரும்.
அக்கா என்ன செஞ்சாலும் பொறுமையாக செய்கிறீங்க என்னங்க்கா?
பொறுமையாக செஞ்சாதான் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. அவசரப்பட்டோம்னா சாப்பிட்ற மாதிரி இருக்காது.
இஞ்சி பூண்டு போட்டே இவ்வளோ நேரம் வதக்குறீங்க.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் மாதம் போடலாம்ப்பா.
இஞ்சி பூண்டு இப்போ வதங்கிருச்சு என்னங்க்கா?
நல்லா வதங்கிடுச்சு.
ஆ
இப்போ இதை இப்படி கொட்டிடலாம்ப்பா. பார்த்தியா குழம்பு எப்படி வருது? அல்வா மாதிரி வருது.
ஆ இப்போ கழநீர் தண்ணி கொஞ்சம் ஊற்றி கழுவி ஊற்றுறீங்க.
ஆமாம், உப்பும் போட்டுடலாம் இதுலேயே.
சரிங்கக்கா. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறாங்க. உப்பு சேர்த்துட்டீங்க.
ஆமாப்பா, இன்னும் கொதிக்க விட்ற வேலை தான். மூடி போட்டோம்னா சித்த கொதிக்கி
ம்
குழம்பு கொதிக்கி நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம்.
சரி சரி.
தேங்காய் அரைக்கிற வேலை தான். ஒரு கப்பு தேங்காய், ஒரு மூடி கரெக்டாக.
சரிங்கக்கா.
இதில் 4 முந்திரி பருப்பு வச்சுருக்கேன்.
இது தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம்.
அரைச்சிக்கணும் நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும்.
தேங்காய் நைஸாக அரைச்சிட்டிங்க என்னங்க்கா?
அரைச்சேன். ஆமாப்பா. அரசு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு.
சொல்லுங்கக்கா. சரிங்கக்கா.
இன்னும் தேங்காய் ஊற்றலாம்.
ஆ சரிங்கக்கா. அரைச்சி வச்ச தேங்காய் முந்திரி கலவையை அக்கா இதில் சேர்த்துறாங்க.
இப்போ தேங்காயும் ஊற்றியாச்சு என்னங்க்கா?
ஆமாப்பா, தேங்காய் ஊற்றியாச்சு.
சரிங்க.
இது இப்படி இருக்குது. இது குழம்பு கொதிக்கணும்.
சரிங்கக்கா.
கொதிக்க விட்டு முட்டை போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, மல்லித்தழை இப்படி இதில் தூவி விட்டுக்கலாம்.
சரிங்கக்கா.
இது குழம்பு எப்படி இருந்துச்சு இப்போ
இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ கொதிச்சா போதும் என்னங்க்கா?
கொதிச்சா போதும். இது வந்து இப்போ சப்பாத்தி, இட்லி, தோசை, பணியாரம், சாப்பாடு எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
கடைசியில் இறக்கி வைக்க போகும்போது முட்டையை போட்டு ஒரு கொதி வந்தால் போதும். முட்டையை போடலாம், முட்டையை எடுத்துட்டு முட்டையை போடலாம்.
ஆ சரிங்கக்கா. நல்லா கொதிச்சிருச்சு. வேக வச்ச முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம்.
அப்படியே சுற்றி போட்டு விட்டோம்னா ஒரு கொதி வர விட்டு இறக்கிடலாம்.
ம் சரி.
குழம்பு ரெடி. பார்த்தியா, நீ கரெக்டாக இருக்கும் பாஸ்.
ம் ஆ சரிங்கக்கா.
பார்த்தியா,
முட்டை குழம்பு ரெடி.
முட்டை குழம்பு ரெடி. சாப்பிட்றதுதான் பாக்கி. நீ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லணும்.
சரிங்கக்கா. ஆ சரிங்கக்கா. சூப்பராக முட்டை குழம்பு வச்சு கொடுத்துட்டீங்க.
அருமையாக வச்சுருக்கிறேன்.
ஆ அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது அருமையாக தான் இருக்கும் எல்லாமே.
எனக்கு தெரிஞ்சதை வச்சுருக்கிறேன்னு வச்சுக்க. அருமையாக நான் சொல்ல முடியாது இல்லையா?
குழம்பு பாருங்க, பார்க்கும்போதே சாப்பிட்லான் இருக்குது.
ஆமாம்,
ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் முட்டை குழம்பு ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்க.
சரி சரி. இன்னைக்கு வேற ஒன்றும் செய்ய முடியல, அவசரத்துக்கு தானே செய்ய சொன்னேன். வேற என்ன செய்யறதுக்கு முடியாது.
இல்லை அப்புறம் முட்டைன்னா அவரும் சாப்பிடுவார், நீங்களும் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க.
ஆமாம்
எல்லாத்துக்கும் பிரச்சனை இல்லாமல் போச்சுல்ல.
ஆமாப்பா, முட்டை குழம்பு வச்சாச்சு, ரெடி.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
சாப்பிடலாமா?
ஆ சாப்பிட்லாம்.
டேஸ்ட் கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
சரிங்கக்கா.
டேஸ்ட் பார்த்து சொல்லணும் எப்படி நல்லா இருக்குது. கையில் வாயில் வச்சு விட.
அக்கா கையால் குழம்பு போட்டு பிசைஞ்சு அதுவும் அக்கா கையாலேயே ஊட்டி விட்டா டேஸ்ட்டுக்கு சொல்லணுமாங்க. அருமை,
நல்லா இருக்குதாடா? டேஸ்டாக இருக்குதா?
சூப்பராக இருக்குங்கக்கா.
சரிப்பா, நல்லா இருக்கணும்.
அது
எல்லாரும் நல்லா சாப்பிடணும். திருப்தியாக எல்லாரும் செய்யுங்க. சாப்பிட பார்க்கறதோட இருக்கக்கூடாது, எல்லாரும் பார்க்குறையில செய்யணும். செஞ்சு சாப்பிடணும். செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் வச்ச குழம்பு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி சொன்னா தானே எங்களுக்கு இன்னும் செய்யறதுக்கு கொஞ்சம் இருக்கும்.
எல்லாருமே வந்து அக்கா திருவாரூர் அக்கா எங்கள் வீடியோவில் காணோம் அப்படின்னு சொல்லி இப்போ மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கக்கா. வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல.
இப்போ ரொம்ப நாள் ஆச்சுல வந்து.
தீபாவளி சமயத்தில் வந்தீங்க.
ஆமாம், இப்போ ஏதோ ஒன்று செய்யலாம்டா, அடிக்கடி ஒன்று செய்யலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக செய்யலாங்க்கா, செய்யலாங்க்கா. அக்கா செஞ்ச இந்த முட்டை குழம்பு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் உங்களுக்கும் வேணுமாங்க. இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.